இதையே ஒரு முகமது செய்துட்டான்னா இஸ்லாமிய தீவிரவாதி செஞ்சிட்டான் இல்லையா?
சரியா?
நான் இப்பொழுது களத்தில் இறங்குவதற்கு இதுதான் காரணம்.
சரி,
இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பிரச்சாரம் இதற்கு பயன்பட வேண்டும்.
நன்றி. அதே போல அதே மாதிரி அதாவது islam குறித்து அதாவது அதாவது islam குறித்து பிற சமயங்களில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் ஆராயிறவங்க islam குறித்து தெரிந்து கொள்ள விரும்புறவங்களுக்கு நீங்க எந்த ஒரு சுருக்கமான செய்தியா சொல்ல விரும்புறீங்க?
மிக சுருக்கமான செய்தி, உலகத்தில் இருக்கிற எல்லா வேதங்களையும் அடுக்கி வைக்கலாம். இந்து மத வேதங்கள் நான்கு வேதங்கள், யஜுர் வேதம், அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அது நம்ம மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்திலும் தமிழிலும் கிடைக்கிறது. விரிச்சு வைக்கலாம். அடுத்து நீங்க இஸ்ரேலியர்களுடைய தௌரா வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் துராஷ்டிரிய வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், கிறிஸ்தவ வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாத்தையும் அடுக்கி வைக்கலாம். எல்லாத்தையும் வச்சு நம்ம அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்து பகவத்கீதை எல்லாத்தையும் கூட வச்சுக்கோங்க. நேரடியாக இறைவன் நேரடியாக சொன்னதாக எந்த வேதமாவது இருக்கிறதா? கிருஷ்ணசாமி சொன்னதாக, முன்சாமி கேட்டதாக, அதை சின்னசாமி நம்பியதாக, அதை ராமசாமி அறிந்ததாக, ஆயிரம் வருடம் கழித்து முன்சாமியினுடைய பேரன் சின்னசாமி சொன்னதாக நம்புவதாக கருதப்பட்டதாக எழுதி வைத்துக் கொண்ட வேதங்கள் தானே தவிர, இறைவன் தான் சொன்னான், இதைத்தான் சொன்னான் என்று எழுதி வைத்து சொன்ன வேதம் வெர்ஷன். அது ஒவ்வொன்றுத்திலும் வேற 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 வெர்ஷன் இருக்கும்ல. பகவத்கீதையில பல வெர்ஷன் இருக்குது. அதுக்கு பிரபுல்லானந்த பா பாபா அவர் ஒரு பொருள் சொல்வாரு. இப்ப இருக்கிற சங்கர் பாபா ஜோதி வேறு, நம்ம இப்ப ஒருத்தர் ரொம்ப ஸ்ரீ நித்யானந்த ஜோதி அவர் ஒரு அர்த்தம் சொல்வாரு, சங்கராச்சாரியார் வேற அர்த்தம் சொல்வாரு.
நித்யானந்த நித்யானந்த பாபா.
எதுவும் சொல்லாம ஒரு எழுத்து ஒரு கமா ஸ்டாப் கூட மாறாம ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற வேதம் அப்படின்னா அறிவுஜீவிகள் எந்த பக்கம் வரணும்?
நன்றி. அதே போன்ற ஒரு இறுதியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு பெரிய வெகுஜன மக்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் மதிப்புமிக்க ஒரு பேச்சாளராக, ஒரு தத்துவார்த்த போதகராக உலகி வந்த நீங்க ஒரு இஸ்லாமிய கொள்கையை தன்னுடைய வாழ்விய நெறியா நீங்க ஏற்றிருக்கீங்க. உங்களுடைய எதிர்கால செயல் திட்டம் இஸ்லாமிய ரீதியாக எவ்வாறெல்லாம் இருக்க போகிறது என்பதை எங்களுக்கு என்ன மாதிரி சொல்ல விரும்புகிறேன்?
இறைவன் நாடுகிற வழியில் எல்லாம் இருக்கும் என்பது சுருக்கமான பதில்.
அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, ஒரு
அதற்கு கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால், என்னவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இறைவன் நாடுவது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் என்னவென்று இருக்க விரும்புகிறேன் என்றால், இந்த கடமைகள் ஐந்து கடமைகள்: ஈமான் கொள்வது, அடுத்தது தொழுகை செய்வது, சக்காத்து கொடுப்பது, நோன்பு பிடிப்பது, ஹஜ் போவது. இது ஐந்தும் எவனுக்காகவும் இல்லை, எனக்காகவும் இறைவனுக்காகவும். இது யாருக்காகவும் இல்லை, இல்லையா? இதுல இடையில யாருக்கும் உரிமை கொண்டாட, இது யாருக்கும் எதிரானதும் இல்லை, யாருக்காகவும் இது நான் செய்ய போவதில்லை.
ம்
எனக்காக நான் தொழுகிறேன் என்றால் இறைவனிடத்தில் நான் யாசிக்கப் போகிறேன், நான் அவனை புகழப் போகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடப் போகிறேன்.
ம் ம்
இதுதான் நான் தொழுகையில் செய்ய போறேன். ஈமான் கொண்டிருக்கிறேன். கலிமா சொன்ன உடனே ஈமான் ஏற்றுக்கொள்கிறேன். லா இலாஹ இல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது முடிக்குது. அதே மாதிரி சமூகத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதெல்லாம் உங்களுக்கு கேள்வியாக இருக்கும். இது தனிப்பட என்னை மாற்றிக்கொள்வதற்கு, என்னை பியூரிஃபை, அதாவது என்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, நான் மறுமை நாளில் நன்றாக நடத்தப்பட வேண்டும், ஆகுமானவற்றை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
நான் ஏற்றுக்கொண்டது போலவே வழி தவறி நடக்கிறவர்களை இந்த பக்கம் ஈர்ப்பதற்கு என்னுடைய வாக்கு வன்மையை இறைவன் பயன்படுத்திக் கொள்வான் என்று நம்புகிறேன்.
ஆ நன்றி ஐயா. ஒரு இறுதியாக ஒரே ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, islam குறித்தும் இஸ்லாமியுடைய நம்பிக்கைகள் குறித்தும் அவர்களுடைய நடைமுறைகள் குறித்தும் வெகுஜன ஊடகங்கள் பரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு செய்திகளை நீங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
நிறைய
அந்த செய்திகளுக்கு எதிராக எவ்வாறெல்லாம் இஸ்லாமியர்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க எப்படி விரும்புறீங்க?
அது அவ்வளவு நான் சொல்வதற்கு இது வந்து டூ ஏர்லி. இந்த சமூகத்துக்குள் நான் ஏற்கப்பட்ட பட்ட பிறகு, இல்லையா, இந்த சமூகத்துக்குள், இஸ்லாமிய சமூகத்துக்குள் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஓர் இனமாய் நின்று எவர் காலில் அடிபட்டாலும் என் கண்ணில் ரத்தம் வருகிற அளவிற்கு நான் நிற்பேன்.
ஏற்கப்பட்டாகிவிட்டது ஐயா.
ஆயிஷா அலியிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் மட்டும் ஜிகாத் பண்ண வேணாமா, ஆண்கள் மட்டும் பண்ணா போதுமா, நாங்கள் பண்ண வேணாமான்னு கேட்டால் சண்டை இல்லாத போர் ரெண்டு இருக்குது, அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னாராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதுதான் முதல்ல சண்டை இல்லாத ஜிகாத் செய்வோம், தேவைப்பட்டால் இறைவன் நாடினார் என்னை எதற்கும் தயாராக்கிக் கொள்ள நான் தயார்.
நன்றி,
இன்ஷா அல்லாஹ், முபாரக்கல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
மிக்க நன்றி. ஓகேயா, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஜஸாக்கல்லாஹ் கைரன்.
ரொம்ப நன்றி. மிக்க நன்றி.